சீசனே இல்லாதப்ப ஒரு சீசனுக்கு குரிய விஷயத்தை நம்ம மாற்றி பண்ணும்போது அதுக்கான டிமாண்ட் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க.
ஆமாங்க,
எப்படி அது சீசன் இருந்தால் தானே அது காய்கள் வருங்கண்ணா?
அதெல்லாம் இல்லைங்க.
ம்
சீசனுக்கு அதாவது அந்த சீ அந்த காலமெல்லாம் போயிருச்சு.
ம்
ஆனா ஆடி பட்டம் தேடி விதைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஆடியில் அடமழையும் பெய்யுது, காலநிலை மாறி போச்சுங்க. அது மாதிரி நீ விவசாயம் மாறி விளைவிக்க முடியாத பொருளை இன்னைக்கு விளைவிச்சு கொண்டு வராங்க.
ம் ம்
டிராகன் ஃப்ரூட் எங்க இருந்துச்சு?
கண்டிப்பாக.
அது ஏன் தமிழ்நாட்டுக்குள்ள வந்துச்சு?
இந்தோனேஷியா அந்த மாதிரி ஆகும்.
அது யார் உற்பத்தி பண்ணது? அந்த அளவுக்கு அவருக்கு மைண்டுக்கு வந்ததுக்கு என்ன காரணம்? முடியும், காலநிலை மாறி போச்சு. சொட்டு நீர்லயே நெல் எடுக்கிறாங்க, சொட்டு நீர்ல நாற்று நட்டி நெல் எடுக்கிறாங்க.
ம்
இந்த மாதிரி புதுமையா நிறைய பண்றாங்க. இப்ப நம்மளுக்கு இந்த குடில் மாதிரி அமைச்சு டென்ட் போட்டு உங்களுக்கு மிளகாய் வந்து இந்த ரோஸ் பாருங்க, ரோஸ் எல்லாம் உங்களுக்கு நம்மள மாதிரி வெளியே இருக்கிற மாதிரி ரோஸ் இன்னைக்கு பொக்கே ரோஸ் எப்படி இருக்குது பாத்தீங்களா?
ம்
நம்ம ரோஸ் பன்னீர் ரோஸ்க்கும் பொக்கே ரோஸ்க்கு என்ன வித்தியாசம்?
கண்டி
எவ்ரி டைம் ரோஸ் வருது. எப்படி
ஆ
எவ்ரி டைம் ரோஸ் வருது, எவ்ரி டைம் உங்களுக்கு மிளகாய் வருது.
ஆ ம்
எல்லாம் மூடாக்கு போட்டாங்க. ஒரு பூச்சி குருவி எது உள்ள போகாது, புல்லு முளைக்காது.
ஓகே.
உள்ள அஞ்சாள் வேலை செஞ்சுட்டே இருக்கிறா. எப்போ கேப்சியம் வந்து கிடைச்சிட்டே இருக்கு. குடமிளகாயில இருந்து கட் பண்ணி கட் பண்ணி எடுக்கிறாங்க. பிவிசி பைப்பில் மண்ணை கொட்டி அதுல செடி வச்சு பழையாச்சு. இப்போ வந்து அதாவது நாமளா பார்த்து ட்ரெண்டிங் மாத்தினா தானுங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
பழசவே பழைய வண்டியவே ஓட்டிட்டு இருக்க கூடாது. புதுசு ஏதாவது சரி இல்லைன்னா அதை இப்போ பார்த்தீங்கன்னா பேப்பர் போட்டு பழகிட்டாங்க.
ம் கண்டிப்பாக.
முன்னாடி இருந்து இருந்துச்சு, இப்போ வந்து பேப்பர் போட்டு பழகிட்டாங்க. இப்போ அதுக்கு முன்னாடி மவுண்டில தண்ணி கட்டிட்டு இருந்தாங்க முதல்ல.
ம்.
இப்போ அப்படி இல்லை, கேட்டு நீக்கி விட்டுறாங்க.